வணக்கம் அன்பு நேயர்களே. மறைக்கப்பட்டிருக்கின்ற மாபெரும் ஆளுமைகளை, அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒவ்வொரு நாளும் Tamilan தொலைக்காட்சி மிக தெளிவாகவும் அழகாகவும் இந்த மண்ணிற்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு சி.கே. சுப்பிரமணிய முதலியார் அவர்கள் வழக்கறிஞர் மட்டுமல்ல, செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசி அவர்களுடைய சொந்த வழக்கறிஞர். ஐயா சுப்பிரமணிய முதலியார் வழக்கறிஞர் மட்டுமல்ல, தமிழ் மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் ஆற்றிய, அதோடு இலக்கியத்துக்கு ஆற்றிய தொண்டுகள் பல. அவரை பற்றிய ஒரு வாழ்க்கை தொகுப்பு தான் இன்னைக்கு நாம் வழங்க இருக்கிறோம். அந்த வாழ்க்கை தொகுப்பை வழங்குவதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர் krishna moorthy அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
சி.கே. சுப்பிரமணிய முதலியார் அவர்கள் ஒரு வழக்கறிஞர் அப்படிங்கிறதெல்லாம் கடந்து அவர் இலக்கியத்துக்கு ஆற்றிய பணிகளும் பெரிதாக ஏராளமான பணிகள் இருக்கு.
ஏராளம் ஏராளம்.
ஆனாலும் ஒரு வழக்கறிஞர்கள் எப்பொழுதுமே பேச்சு என்பது இருந்தாலும் இலக்கியத்தை நோக்கி அவ்வளவு எளிதாக நகர மாட்டார்கள். ஆனா இவர் அதையுமே செய்திருக்கிறார். ஐயா சுப்பிரமணிய முதலியாரினுடைய பிறப்பு எப்படிப்பட்டது, எங்கு பிறந்தார்?
இவருடைய பிறப்பே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிசயமானது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவருடைய தந்தையார் கந்தசாமி முதலியார் அப்படின்னு சொல்லிட்டு, கந்தசாமி முதலியாரும் ஒரு வழக்கறிஞர். ஸோ அவர் வழக்கறிஞராக இருக்கும்போதே தன்னுடைய வீட்டில் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ் சொற்பொழிவுகள் வந்து தொடர்ந்து நடத்திட்டு வந்திருக்காரு. தமிழ் சொற்பொழிவுகள் நடத்திட்டு வரும்போது அதில் நிறைய பேர் வந்து தமிழ் அறிஞர்கள் எல்லாமே கலந்துட்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து நம்ம நடந்துட்டு வரும்போதே இந்த இவர் வந்து கருவுல வந்து உருவாகிறாரு. கருவுல உருவாகும் போதுல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சுவையை பருகிதான் வந்து இவர் வந்து கருவுல இருந்தே வளர்ந்திருக்கார். ஸோ இவருடைய தாயார் பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடிவம்மை. கந்தசாமி முதலியார் அவர்களுக்கும் வடிவம்மை அவர்களுக்கும் மகனாக பிறந்தவர் தான் நம்ம சி.கே. சுப்பிரமணிய முதலியார் அவர்கள். ஸோ இதுதான் அவங்களுடைய குடும்பம். ஸோ இந்த முதலியார் அப்படின்றதுக்கு வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த முதலியார் அப்படின்ற பட்டம் வந்து எப்படி அவங்களுக்கு வந்தது அப்படின்னு சொன்னா, ஆங்கிலேயர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொங்கு கோவையில் வந்து கொங்கு பெல்ட்டில் கோவையில் வந்து வாழ்ந்த மக்களுக்கு கொங்கு நாடு.
கொங்கு நாடு,
ஸோ அந்த நாட்டில் வாழ்ந்த முதலியார்கள் என்ன முதன்மையானவர்கள் அப்படின்ற பொருளுக்காக, அதாவது தமிழில் வந்து முதன்மையானவர்கள் தான் முதலியார்கள் அப்படின்றதுக்காக முதலியார் அப்படின்ற பட்டம் ஆங்கிலேயர்களாக வழங்கப்பட்டது. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னு சொன்னா, அரசர்களுக்கு முதல் மரியாதை செய்வதில் அந்த ஒரு பொறுப்பை வந்து இவங்களுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த முதல் மரியாதை என்ன செய்யறது அப்படின்னு சொன்னா, அரசர்களுக்கு கொண்டை கட்டுவாங்க இல்லையா, இந்த கொண்டை கட்டுறதுக்காக இவங்களுக்கு வந்து அந்த அந்த ஒரு முக்கியமான பொறுப்பு இவங்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க.
ஆமா,
அதனால தான் இந்த முதலியார் அப்படின்ற ஒரு கம்யூனிட்டியே வந்து ஆரம்பிச்சது. இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்ல கொண்டை கட்டிகள் அப்படின்ற அடுத்த பேரும் இருக்கு இந்த முதலியார்களுக்கு. ஸோ தமிழோட சேர்ந்த மாதிரி தான் முதன்மையானவர்கள் முதலியார், கொண்டை கட்டிகள், இந்த மாதிரி வந்தது தான் இந்த முதலியார் அப்படின்ற ஒரு பட்டம். இந்த பட்டத்துல வந்து பங்கெடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கந்தசாமி முதலியார் அவர்கள். அரசர்கள் காலத்திலேயே ஆங்கிலேயர் காலத்திலேயும் வந்து இவங்களுக்கு தான் அந்த பொறுப்பு வந்து வழங்கப்பட்டது. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல கோவை மாநகரில் பிறந்தவர் தான் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற சி.கே. சுப்பிரமணிய முதலியார் அவர்கள். இவர் எப்போ பிறக்கிறார் அப்படின்னு சொன்னா 20/2/1878 ஆண்டு பிறக்கிறாரு. இவர் வந்து இவருடைய பிறந்து அதுக்கப்புறம் வந்து தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இவர் வெளியில போய் கத்துக்கல. தன் தந்தையே வந்து மிகப்பெரிய ஒரு தமிழ் அறிஞர், தமிழ் பாரம்பரியம் மிக்க ஒரு குடும்பத்திலிருந்து வந்ததுனால தந்தையிடம் அந்த நடத்துறாங்க இல்லையா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் சொற்பொழிவுகள், இது எல்லாமே, இந்த சொற்பொழிவுகள் எல்லாமே ரொம்ப ஆர்வத்தோட உட்காந்துட்டு கேட்டுட்டு இருப்பாராம் அந்த சின்ன வயசுலயே, அந்த ஒரு வயசு 2 வயசு இந்த மாதிரி நிலையே. இதெல்லாம் பார்த்து அவருடைய கந்தசாமி அப்படின்னு இவருடைய தந்தைக்கு தன் மகனை வந்து மிகப்பெரிய ஒரு தமிழ் சான்றோனா வந்து வளர்க்கணும் அப்படின்றதுல வந்து ஆர்வம் வந்தது. ஆர்வம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவையில் இருக்கிற உயர்நிலை பள்ளியில வந்து சேர்க்கிறாரு. உயர்நிலை பள்ளியில வந்து சேர்ந்து படிச்சுட்டு இருக்கும்போது தன்னுடைய மகனுடைய தமிழ் ஆற்றல், தமிழ் வளர்ச்சி எல்லாமே பார்த்துட்டு வரும்போது அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டார் சின்ன வயசுலயே. நம்மளுடைய சுப்பிரமணிய முதலியார் அவர்களுடைய தந்தை கந்தசாமி முதலியார் பார்த்துட்டே வந்து நல்லா நம்ம தன்னுடைய குழந்தைய தமிழ் சான்றோனா வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட மனுஷன் வந்து துரதிருஷ்டவசமா என்ன ஆகுது அப்படின்னா உயர்நிலை பள்ளியில படிக்கும்போது இறந்து போயிடுறாரு.
உடைய தந்தை
தன் தந்தை கந்தசாமி முதலியார் வந்து இறந்து போயிடுறாரு.
உடைய வாழ்க்கை திசையை நோக்கி நகருது வேறொரு விதமாக.
வேறொரு விதமாக நகருது. நம்மளுடைய சுப்பிரமணிய முதலியார் வந்து தாயாருடைய அரவணைப்புல தான் அதுக்கப்புறம் வந்து வளர்றாரு. தாயாருடைய வளர்ப்புல வந்து வளர்ந்து, ஏன்னா அந்த தாயாருக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு இந்த நம்மளுடைய தமிழ்.
இல்ல ஐயா சுப்பிரமணிய முதலியார் அவர்கள் பிறப்பிலிருந்து அந்த உயர்நிலை வகுப்பு வரைக்கும் ஒரு ஒரு செல்வந்தர் ஆன ஒரு மனப்போக்கில் வாழ்வு அப்படியே நகருது. அப்படி இருக்கும்போது தந்தையினுடைய இறப்பு வேற ஒரு பக்கம் அவரை திசை திருப்பும் போதும் அந்த வேளையில தான் வழக்கறிஞர் பணிக்காக படிக்க வேண்டிய ஆர்வத்தை தூண்டுதோ.
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இங்கதான் நான் அந்த ஃபர்ஸ்ட்ல வந்து ஒரு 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 பகுதியை நம்ம வந்து விட்டுட்டோம். அந்த பகுதி என்ன அப்படின்னா, தந்தை தமிழ் சொற்பொழிவுகள் ஆற்றுவார். அந்த சொற்பொழிவை கேட்கறதுக்காக வரக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கு எல்லாமே அவர் வந்து செவிக்கு உணவளிப்பார். இவருடைய தாயார் வடிவம்மை அம்மையார் வந்து வயிற்றுக்கு உணவை அளிப்பாங்க. செவிக்கு உணவில்லாத போது சிறிது வயிற்றுக்கும் வியப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தமிழ் சான்றோர்கள் சொன்னதுக்கு இலக்கணமா அவர் செவிக்கு வழங்கிட்டு இருக்கும்போது இவங்க வந்து வயிற்றுக்கு இது பண்றாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வளர்ந்த ஒரு, அதாவது தன் கணவன் இல்லைன்னா கூட பரவாயில்ல, தன் மகனை மிகப்பெரிய சான்றோனா வளர்க்கணும். அதான் நீங்க சொன்ன மாதிரி செல்வந்தராக வாழ்ந்து இருந்தாரு. அந்த செல்வந்தர் தலைவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா தாயனுடைய அன்புக்கு பாசத்துக்கு ஈடு எந்த ஒரு பொருளுமே இல்லை. அப்படி ஒரு தாயனுடைய பாசத்துல வந்து வளர்ந்தவர் தான், நம்மளுடைய அரவணைப்புல வளர்ந்தவர் தான். அந்த சோகத்தை கூட வலிமையா மாக்கி கொண்டார் நம்மளுடைய சுப்பிரமணிய முதலியார் அவர்கள். உயர்நிலை பள்ளியில வந்து படிச்சுட்டு இருக்கும்போது இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய தாயாரும் பாருங்க, திருச்சிற்றம்பலம் அடிகளார் கிட்ட, அதாவது மிகப்பெரிய புலவர் அவர் திருச்சிற்றம்பலம் அப்படின்றவர், அந்த புலவர்கிட்ட வந்து தன் மகனை வந்து தமிழ் கத்துக்கணும்னு சொல்லிட்டு அனுப்புறாங்க.
சம்பளம்
அவர் தான் வந்து இவருக்கு தமிழ் வந்து பிழைகள் இல்லாம வந்து எழுதவோ படிக்கவோ அந்த கவிதைகள் எப்படி எழுதுறது அப்படின்றது எல்லாமே வந்து நல்லா சொல்லி கொடுக்குறாரு. அது படிச்சுட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இவர் வந்து மொழிபெயர்ப்பாளராகவும் அந்த அளவுக்கு வந்து தன்னுடைய அறிவை வந்து வளர்த்துக்கிறாரு. ஆங்கிலமும் சேர்த்து வந்து படிக்கிறாரு. அந்த சுச்சுவேஷன்ல படிச்சுட்டே இருக்கும்போது ஒரு சுவையான ஒரு சம்பவம் நடக்குது அந்த இடத்துல. கவிதை போட்டிகள் எல்லாமே இவர் வந்து கலந்துப்பாராம். அந்த உயர்நிலை பள்ளிகளில் படிக்கும்போதே வந்து கவிதை போட்டிகள் எல்லாமே கலந்துப்பாராம். கவிதை போட்டியில வந்து கலந்துக்கும் போது கவிதைகள் பாடுறதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய கில்லாடி நம்மளுடைய சுப்பிரமணிய முதலியார். அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து கவிமணி, இல்லை
சிவ கவிமணி.
அதான் சிவ கவிமணி. அதுல கவிமணி மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். பின்னாடி நம்ம சிவன் ஏன் வந்தது அப்படின்றதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம். கவிமணி அப்படின்றது வந்து ஏன் வந்தது அப்படின்னா, கவிதைகள் சொல்றதுல வந்து மிகப்பெரிய வல்லமை படைத்தவர், ஆளுமை படைத்தவர் நம்மளுடைய சுப்பிரமணிய முதலியார். அதனாலதான் கவிமணி அப்படின்றது பேருக்கு வந்தது. அந்த கவிமணி அப்படின்ற பட்டம் எதனால வருது அப்படின்னா அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்கு. அதுக்கு முன்ன ஒரு கவிதை போட்டியில வந்து கலந்துக்கிறாரு. கவிதை போட்டியில வந்து என்ன தலைப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு ஆங்கில கவிதை, 6 அடிகள் கொண்ட ஒரு ஆங்கில கவிதையை அதனுடைய பொருள் சுவை, அதனுடைய கருபொருள், வார்த்தைகள் மாறாம தமிழ்ல அப்படியே மொழிபெயர்க்கணும். நம்ம வந்து இப்போ வந்து மொழிபெயர்க்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலம்ல வந்து வேற மாதிரி இருக்கும், இல்லை மற்ற மொழிகளில் வேற மாதிரி இருக்கும். மொழிபெயர்க்கிறத வந்து நம்மளுடைய பொருளுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து மாத்திப்பாங்க. ஆனா அதனுடைய போட்டியுடைய சாராம்சமே பொருளும் மாறக்கூடாது, கருவும் மாறக்கூடாது, எழுத்துக்களும் மாறக்கூடாது.
ஆனா தமிழ்ல வந்து அப்படியே வந்து அதை அப்படியே வார்த்து எடுக்கணும். இதுதான் அந்த போட்டி. எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டவங்க எல்லாமே வந்து குழம்பி இதுவாயிட்டு இது எப்படி எழுத முடியும், அதை அப்படி வந்து மொழிபெயர்க்க முடியாது, ஒரு சில விஷயங்கள் வந்து மாறும், எழுத்துக்கள் மாறலாம், இல்லை பொருள் மாறலாம், அதெல்லாம் வந்து குற்றமா, அதுதான் போட்டி. மாறாம அந்த கவிதையை வந்து அப்படியே இது பண்ணணுன்ட்டு 6 அடிகள் கொண்ட ஒரு கவிதையை தமிழில் மொழிபெயர்க்க முடியாம நிறைய பேர் வந்து என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விலகி போயிடுறாங்க. இவர் வந்து நம்மளுடைய கவிமணி சுப்பிரமணிய முதலியார் வந்து 6 அடிகள் கொண்ட கவிதையை 8 அடிகளாக வந்து அதனுடைய கருப்பொருள் மாறாம 6 அடிகளை இது பண்ணிட்டாரு. நீங்க என்ன 6 அடிகள் இருக்கிற ஆங்கில கவிதையை வந்து 6 அடிகளவே நீங்க வந்து மொழிபெயர்க்க சொல்றது, நான் இன்னும் 2 அடிகள் அதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மொழி திறமையை, தன்னுடைய கவித்திறமையை அங்க வந்து வெளிக்காட்டி ஒவ்வொரு அடிக்குமே வந்து அற்புதம் அப்படியே வந்து கருபொருள், அந்த பொருள் மாறாம, அந்த நயம் மாறாம, அந்த சுவை மாறாம அப்படியே வந்து படிக்கிறார். 6 அடிகள் கொடுத்த ஒரு கவிதையை அதை பண்ண முடியாம நிறைய பேர் விலகி போயிட்ட சமயத்துல 6 அடிகளுக்கு 8 அடிகள் வந்து படிக்கும்போதே வந்து இவர் வந்து பண்ணதுனால அதை போட்டி நடத்தின நடுவர் அவர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தையும் படிச்சு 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 பார்த்து எப்படியாச்சும் இதுல ஒரு குறை கண்டுபிடிக்கணுன்றதுக்கே வந்து பாக்குறாரு. ஆனா மனுஷனால வந்து இந்த குறை கண்டுபிடிக்கிறதுக்கே முடியல. அப்படி வந்து அவர் படிச்சு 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 அதனுடைய கவித்தன்மையை, சுவையை வந்து அனுபவிச்சு இந்த மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பை வந்து நான் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அசந்து போயிட்டு ஒவ்வொரு அடிக்கும் 15,000 ரூபாய் பரிசாக வழங்குறாரு. அப்போ 15,000 ரூபாய் அப்படின்னு சொன்னா ஒரு சவரன் தங்க நகை வந்து பாத்தீங்க அப்படின்னா 15,000. ஒரு சவரனுக்கு உண்டான ஒரு விலையை ஒரு வரிக்கு வந்து வாங்கினவர் தான் நம்ம சுப்பிரமணிய முதலியார். அது மாதிரி 8 அடிகள் இல்லையா, 8 15 120 ரூபாயை வந்து பரிசா வாங்குறாரு. அப்போ பாத்துக்கோங்க எந்த அளவுக்கு எல்லாம் பயந்து ஓடின சமயத்துல கவிதை எழுதி ஒரு சவரனுக்கு ஈக்குவலான ஒரு 15,000 ரூபாய் 8 அடிகள் ஒவ்வொரு அடிக்குமே அந்த அளவுக்கு வந்து பரிசு வாங்கியிருக்காரு. இதுல இன்னொரு சுவாரஸ்யமும் இருக்கு. 120 ரூபான்றது வந்து அந்த காலத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பணம், பெரிய ஒரு பணம். அந்த 120 ரூபாயை எடுத்துட்டு போயிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு தமிழுக்கு தொண்டாற்றி இருக்காரு. தன் குருவுக்கும் இவர் வந்து மரியாதை செஞ்சிருக்காரு, நன்றியை மறக்காம. பெரும்புலவர் திருச்சிற்றம்பலம் அவர்கள் வந்து எழுதி வைத்த மாணிக்க வாசகர் அப்படின்ற ஒரு பெரு நூலை வந்து அவர் எழுதி வச்சுட்டு அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போன சமயத்துல தன்னுடைய குரு, தன்னுடைய ஆசிரியர் எழுதி வைத்த அந்த மாணிக்க வாசகர் என்னும் நூலை வெளியிடுவதற்காக தான் பெற்ற 120 ரூபாய் அப்படின்ற ஒரு பெரு தொகையை வந்து அந்த நூலுக்கு செலவிட்டு அந்த நூலுக்கு வந்து வெளியில கொண்டு வர்றாரு. பாருங்க, அதாவது ஒரு ஆசிரியருக்கு எந்த அளவுக்கு தான் பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசை வந்து எடுத்துட்டு போயிட்டு அந்த நூலை வந்து வெளியிடணுன்றாரு அப்படின்னு நினைக்கிறார் அப்படின்னா எந்த அளவுக்கு தன்னுடைய ஆசிரியரை மதிச்சிருக்கணும், தனக்கு தமிழ் சொல்லி கொடுத்த வாத்தியாரை.
நன்றி மறவாத அந்த வேலையை தெளிவாக செய்திருக்கிறார். வழக்கறிஞர் நோக்கி நகர்ந்த இடம் எது?
வழக்கறிஞரை வந்து நோக்கி நகர்ந்த இடம் நம்மளுடைய சென்னை தான். சென்னையில தான் வந்து அவர் வந்து வழக்கறிஞர் வந்து இது படிக்கிறாரு. அப்புறம் வந்து வழக்கறிஞர் வந்து தொழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவையில தான் வந்து இவர் வந்து வழக்கறிஞர் தொழிலை வந்து தொடங்குறாரு. அப்படி கோவையில தொடங்கும் போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்மளுடைய வஉசி கப்பலோட்டிய தமிழன் ஆங்கிலேயர்களால அடிமைப்பட்டு சிறையில போட்டு நிறைய துன்புறுத்தி கொண்டிருக்கிற காலகட்டத்துல அவருக்கு வந்து கல் உடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் மிகப்பெரிய தண்டனைகள் எல்லாம் வழங்கினாங்க. அதுக்கப்புறம் செக்கு எல்லாம் இழுக்கணும் அப்படின்றதெல்லாம் வந்து இவருக்கு வந்து கொடுக்கப்பட்ட தண்டனைகள். இந்த தண்டனைகள் எல்லாம் இவர் கேள்விப்பட்டு மனம் நொந்து போய் இவருக்கு வந்து நம்ம வந்து நீதியை வாங்கி கொடுக்கணும், நம்மளுடைய தமிழனுக்கு வந்து இது பண்ணணும். கப்பலோட்டிய தமிழன் வந்து முதல் முதலா வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து கப்பல் விட்டவர்.
இல்ல, அவருக்கு வழக்கறிஞரா மாறிய தருணம் இது
அதுதான் சொல்றேன் நான் இப்போ. இந்த இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த வேதனைகளை வந்து இவருக்கு வந்து எப்படியாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு சிறையில போய் ஒரு அடிக்கடிக்கு வந்து சந்திப்பாராம். சந்திச்சு என்ன நடந்தது எல்லாமே வந்து தெரிஞ்சுட்டு வந்துட்டு இந்த ஒரு கொடுமையை வந்து வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக நீதி விசாரணை கோர்ட்ல வந்து ஒரு மனு போட்டு நீதி விசாரணை கொண்டு வந்து அது வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து இவரை வந்து வெளியில கொண்டு வர்றாரு நம்மளுடைய கப்பலோட்டிய தமிழன். இந்த தருணம் தான் அவருக்கு வழக்கறிஞராக ஆகக்கூடிய ஒரு இது. அப்பதான் இவர் வழக்கறிஞர் ஆகிறாரு.
மிக மிக முக்கியமான ஒரு தருணம். அதாவது என்னன்னா, செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசி அவர்களுக்கு வழக்கறிஞராக, ஏன்னா வஉசி ஐயாவே ஒரு வழக்கறிஞர், அவருக்கு வழக்கறிஞரா மாறுவதற்கு அவர் எவ்வளவு நேர்த்தியாக ஐயா சுப்பிரமணிய முதலியார் அவர்களை தேர்ந்தெடுத்திருப்பார் அப்படின்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் அழகாகவும் நெளிவாகவும் தெரிகிறது. கொஞ்சம் அழகாகவும் எப்படி ஐயா வந்து தேர்ந்தெடுத்திருக்க கூடும் என்கிற சந்தேகமும் கேள்வியும் நமக்கு எழுது. அந்த சந்தேகமும் கேள்வியும் ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்பு தெரியும்.
ஸோ இப்படிதான் வந்து அவர் நீதி விசாரணை கொண்டு வந்து ஆங்கிலேயனுடைய தப்பு எல்லாம் வந்து வெளியில கொண்டு வர்றாரு நம்மளுடைய சுப்பிரமணிய முதலியார். கொண்டு வந்த பிறகு அவருக்கு மிக நெருக்கமான ஒரு நண்பராக மாறுறாரு.
இல்ல, அதான் எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, செக்கிழுத்த செம்மல் ஐயா வஉசி அவர்கள் வந்து கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவர் ஒரு தேர்ந்த வழக்கறிஞர். அதுதான் இதுல ரொம்ப முக்கியம். அதை வந்து அவர் ஒரு கப்பலோட்டிய தமிழன் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட நிறுத்தாம ஒரு தேர்ந்த வழக்கறிஞர், மிக முக்கியமாக திறம் சார்ந்து தேர்ந்த வழக்கறிஞர். அவர் தனக்கு வழக்கறிஞரா ஒருத்தரை தேர்ந்தெடுக்கணும்னா எந்த அளவுகளோட எடுத்திருப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கும் எழுது, ஒரு சந்தேகம் எழுது. என்ன அப்படி என்ன சுப்பிரமணிய முதலியார்ட்ட இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழாமல் இல்லை. அந்த கேள்வியை தான் நானும் முன்வைக்கிறேன்.
ஸோ எப்படி எடுப்பது அப்படின்னு சொன்னா, இவர் சின்ன வயசுலேயே படிக்கும் போதே அந்த கவிதைகள் தான் வந்து மிகப்பெரிய ஒரு சான்று. அதே மாதிரி வழக்கறிஞர் தொழில கூட இவர் பண்ற மாதிரி வந்து யாருமே வந்து பண்ண மாட்டாங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா, இப்போ இந்த நீதி விசாரணை எத்தனையோ வழக்கறிஞர்கள் இன்னைக்கு இருந்த போதும் ஒரு தமிழன் ஆங்கிலேயர்களாக அடக்கி வச்சுட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே தமிழுக்காகவும் தமிழனுடைய மானத்தை காப்பாற்றுறதுக்காகவும் இவர் போராடி தன் நீதி விசாரணை வந்து வெளியுலகுக்கு கொண்டு வந்தார் அப்படின்றதுக்காக இவர்கிட்ட இருந்த மற்றவங்க எல்லாமே வந்து பண்ண முடியாதது இவர் பண்ணார் இல்லைங்களா நீதி விசாரணை. அது ஆங்கிலேயருக்கு எதிர்த்து. ஏன்னா ஆங்கிலேயர் எதிர்த்து அவர் வந்து கப்பல் விட்டதுனால தான் அவர் எடுத்துட்டு போய் ஜெயிலில் வைக்கிறாங்க நம்ம கப்பலோட்டிய தமிழனை. அப்படிப்பட்ட ஒரு மனிதனை காப்பாத்திருக்காரு அப்படின்னு சொன்னா அது ஆங்கிலேயனுடைய நீதிமன்றத்துல அப்ப எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும். இது இந்த அறிவு தான், இந்த வீரம் தான், இந்த தெளிவு தான், இந்த வழக்கறிஞருடைய நுணுக்கங்கள் தெரிஞ்சவர் தான் நம்ம சுப்பிரமணிய முதலியார் அவர்கள். அதுக்கப்புறம் அதனால்தான் வந்து அவர் வந்து விருப்பப்படுறாரு, அதுக்கப்புறம் தான் இது பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு நம்மளுடைய கப்பலோட்டிய தமிழன் மூலியமா. என்ன அப்படின்னா, அவர்கிட்ட வந்து இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவரே மிகப்பெரிய ஒரு வழக்கறிஞர். அவர் இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து இந்த விடுதலை போராட்டங்களை நிறைய கொண்டு வரும்போது அவர்கிட்ட நிறைய வழக்குகள் வருது. அந்த வழக்குகள் எல்லாமே இப்படி டைவர்ட் பண்ணி விடுவார். இப்போ சுப்பிரமணிய முதலியாரே வந்து இதை நல்லா பார்ப்பாரு, நீங்க அங்கிட்டே போயிட்டு நீங்க வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அறிவு மிக்கவர் நம்மளுடைய சுப்பிரமணிய முதலியார். இது மட்டும் இல்லாம அந்த இவர் வந்து கப்பலோட்டிய இதுக்கு வந்து கப்பல் விட்டாங்க இல்லையா, அந்த கப்பல் விட்டதுக்கு வந்து ஒரு செயலாளர் வேணும் அப்படின்றதுக்காக கப்பலோட்டிய தமிழன் வந்து இவரை ஒரு அருமையான ஒரு மனிதரை வந்து நம்ம வந்து ஒரு செயலாளராக வச்சுக்கிட்டா என்ன அப்படின்னு யோசிச்சு இவர் செயலாளராக வச்சுக்கிறாரு வஉசி. அதனுடைய கப்பல் ஓட்டத்துக்கு எல்லாமே இவர் தான் செயலாளர், அதை பார்த்துக்கிறது எல்லாமே இவர் தான், அந்த பொறுப்பு இல்லாமல் இவர்கிட்ட தான் விடுறாங்க. இவர் பாருங்க, இவரே வந்து நன்றியினுடைய இலக்கணம் தான், தன்னுடைய ஆசிரியருக்கே வந்து இந்த மாதிரி பண்ணிருக்காரு.
தாம் பற்ற பரிசை புத்தகத்துக்காக செலவழித்த ஒரு முக்கியமான ஒரு ஆளு.
முக்கியமான ஒருவர். இந்த நன்றியை விட இன்னும் ஒரு படிப்பு மேல போய் வஉசி கப்பலோட்டிய தமிழன் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இது மிகவும் அற்புதமான ஒரு விஷயம். தான் சிறையில கஷ்டப்படும் போது தனக்கு உதவின ஒரு நண்பனுக்காக நண்பனுடைய பேரை தன்னுடைய பிள்ளைக்கு, தனக்கு பிறந்த மகனுக்கு வந்து சுப்பிரமணிய முதலியார், சுப்பிரமணியன் அப்படின்னு பேர் வைக்கிறார்.
அவர் வஉசி பையனுக்கு தன்னுடைய நண்பர் வழக்கறிஞர் சுப்பிரமணிய முதலியாரோட பேரை தன்னுடைய மகனுக்கு வைக்கிறார்.
தன்னுடைய மகனுக்கு வைக்கிறாரு. பாருங்க, அவர் எவ்வளவு பெரிய நன்றி விசுவாசம் இருக்கிற ஆட்கள், எப்படிப்பட்ட ஆட்கள் அவங்க. அது மட்டுமல்ல,
இயற்கை பிரபஞ்சத்துக்கு நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதான் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரிதான் இருக்கு இந்த செயல்.
புரியுதுங்களா? அது ஒண்ணு தன்னுடைய மகனுக்கு வந்து கொடுக்கிறாரு. இதையும் தாண்டி கப்பலோட்டிய தமிழன் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, தனக்கு பிறந்த மகளுக்கு இவருடைய மனைவி, இவருடைய மனைவி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல, அதுதான் கேட்கணும். ஐயா சுப்பிரமணிய முதலியார் ஐயா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்களா? எத்தனை குழந்தைகள்?
அதுதான். ஸோ இவர் வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவருடைய மனைவி தான் அந்த மீனாட்சி அம்மா.
ம்.
அந்த மீனாட்சி அம்மா தான் இவருக்கு மிகப்பெரிய ஒரு துணையாக இருந்தது, ஒரு தூணாக இருந்து செயல்பட்டவங்க.
ம்.
தமிழுக்கும் தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காகவும் இந்தியாவினுடைய விடுதலைக்காகவுமே வந்து போராடி இருக்காங்க அந்த மீனாட்சி அம்மா. அப்பேற்பட்ட ஒரு தொண்டாற்றி இருக்கிறாங்க மீனாட்சி அம்மா. அதாவது கணவனுக்கு சளைத்தவர்கள் இல்லை மனைவி, புரியுதுங்களா? இதனாலதான் வந்து கப்பலோட்டிய தமிழன் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தனக்கு பிறந்த ஒரு மகளுக்கு மீனாட்சி அப்படின்னு பேர் வைக்கிறாரு.
ம்.
அதாவது இந்த ரெண்டு பேருடைய தம்பதிகளுடைய பேரை எடுத்துக்கிட்டு அப்ப பாருங்க அவரு எந்த அளவுக்கு ஒரு சகோதரத்தன்மையா ஒரு தாயுள்ளம் படைத்தவரா இவர்கிட்ட வந்து பழகிருக்காரு. இவருடைய பேரை எடுத்து தன்னுடைய மகனுக்கு வைக்கிறாரு, அந்த அம்மாவுடைய பேர் எடுத்து மகளுக்கு வந்து பேர் வைக்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு நன்றி பாராட்டிருக்காரு, எந்த அளவுக்கு அதுல ஒரு உணர்வு இருக்கு, எந்த அளவுக்கு அவங்களுடைய உறவு இருக்குன்றதை நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இது வந்து அவருடைய இது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இப்படி வந்து நகர்ந்துட்டு வருது இவருடைய நட்புகள், வழக்கறிஞர் துறையில் எல்லாமே. அதுக்கப்புறம் வந்து தமிழுக்கு வந்து இவர் வந்து நிறைய வந்து செஞ்சிருக்காரு. அந்த பார்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உலகெல்லாம் அப்படின்னு தொடங்கி உலகெல்லாம் அப்படின்னு முடியுது. அதுதான் வந்து சேக்கிழார் எழுதிய திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம் எல்லாமே. அதுல அந்த பாருங்க, உலகெல்லாம் என தொடங்கி உலகெல்லாம் என முடியும் அந்த பெரிய புராணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சேக்கிழார் புராணத்தை அவர் மேல இவர் கொண்ட பற்றினால், தமிழின் மீது கொண்ட பற்றினால் அந்த சேக்கிழார் புராணத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் சொற்பொழிவுகளாக வந்து நிகழ்த்தி தமிழ் மக்களுக்கு தூண்டிருக்காரு. தன்னுடைய உணர்ச்சிகளை, தமிழ் சுவையை வந்து இவர் வந்து இது பண்ணியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா சேக்கிழார் திருக்கூட்டம் அப்படின்னு ஒரு கூட்டத்தை வந்து நடத்தி அதன் மூலமா வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழை வந்து நிறைய வளர்த்திருக்காரு. எப்படி வளர்த்திருக்காரு அப்படின்னு சொன்னா மாணவர்களுக்கு பரிசளிக்கிறது, மாணவர்களுக்கு தமிழ் உணர்வை வந்து உருவாக்குறது, கட்டுரைகள் எழுத சொல்றது, கவிதைகள் எழுத சொல்றது, சொற்பொழிவுகள் எழுத சொல்றது, தமிழ் அறிஞர்களை எல்லாமே கோவைக்கு கொண்டு போயிட்டு அங்க தமிழ் சொற்பொழிவுகள் எல்லாமே நகர்த்தி வச்சு அவங்களுக்கு உண்டான மரியாதை எல்லாமே செய்யறது, இப்படி தன்னுடைய நகர்வுகளை நகர்த்திட்டு வர்றாரு நம்மளுடைய சுப்பிரமணிய முதலியார். இந்த மாதிரி வரும் பட்சத்துல சரி, தமிழ் சுவையா மட்டும் வந்து நம்ம சும்மா வந்து வாயால வந்து சொல்லிக்கிட்டு அவங்க காதால வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா இது வந்து ஓரளவுக்கு தான் இருக்கு. இதையும் ஒரு படி மேல போய் இந்த மக்களை எல்லாமே வந்து கோயில்களுக்கு எல்லாமே கொண்டு போயிட்டு அங்க இருக்கிற கலை சிற்பங்களை எல்லாமே ஒவ்வொன்றுத்தையும் வந்து காட்டி அதனுடைய பெருமைகளை அங்க வந்து சொல்ல வைக்கிறது. அதாவது ஐம்புலன்கள் இருக்கு, அந்த ஐம்புலன்கள்ல
பயணமா சென்று அங்க பார்த்து அங்கிருந்தே சொல்லுவது.
அதாவது அந்த ஐம்புலன்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா செவி வழியா சொல்றது கேட்கறது தான் சொற்பொழிவுகள், இந்த கவிதைகள், இது எல்லாமே. இது சும்மா காதால கேட்டுக்கிறோம், ஆனா கண்ணாலையும் பார்க்கணும். கண்ணாலையும் பார்த்துட்டு அந்த கலை சிற்பங்களை பார்த்துட்டு அந்த கல்வெட்டுகளை பார்த்துட்டு இவர் சொற்பொழிவுகள் அங்க அந்த இடத்துல வந்து அதை கண்ணால ஃபர்ஸ்ட் பார்க்க பார்க்க வைப்பாராம். அப்புறம் சொற்பொழிவுகள் ஆற்றும் போது இன்னும் அப்படியே ஒரு மனசுல வந்து பதிஞ்சிரும். இப்படி வந்து வளர்த்திருக்காரு. எந்த அளவுக்கு வந்து ரசனை இருக்கணும், எந்த அளவுக்கு கவித்துவம் இருக்கணும்னு பாருங்க. தன்னுடைய கவிதைகள், தன்னுடைய கலை சிற்பங்கள், பண்பாடு, தமிழனுடைய பண்பாடு என்ன, கலாச்சாரம் என்ன, இதெல்லாம் தமிழ் மக்களுக்கு அப்படியே வந்து புகட்டிட்டு வர்றாரு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து நகர்ந்துட்டு இருக்கும்போது இது வந்து அவருடைய தந்தையே அவரோட வழக்கறிஞர், ஒரு நல்ல செல்வந்தனாக வாழ்ந்தவர். அவங்க அம்மாவும் மிகப்பெரிய இது இல்லைன்னா அரசர்களுக்கே வந்து கொண்டை கட்டிகள், இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய செல்வந்தர்களாக இருந்தாலும் இவரோட நடவடிக்கைகள் என்னமோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான நடவடிக்கைகள். எப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா, இவர் படிக்கிறாருன்னு வச்சது இரவு பகல் முழுக்க வந்து எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருப்பாராம்.
வாசிப்பு திறன்.
வாசிப்பு திறன். அந்த வாசிக்கிறது வந்து எப்படி அப்படின்னு சொன்னா ஒரு விளக்க வச்சுப்பாராம். அந்த விளக்கினுடைய வெளிச்சத்துலதான் தான் வாசிக்கணும்னு நினைப்பாராம்.
ஒருவேளை தன்னுடைய எண்ண சிதறல்கள் எங்கேயுமே கவன சிதறல்கள் போகாம இருக்கிறதுக்காக அந்த சிமிழ் விளக்கை வச்சுட்டு படிக்கிறதா இருக்க வாய்ப்பு இருக்கும்.
இல்ல அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து எளிமை, இயற்கையோட நான் சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு எண்ணம்.
அப்ப மின்சாரம் இருந்துச்சா?
மின்சாரமெல்லாம் இருந்தது. மின்சாரத்தை எல்லாமே இவர் வந்து தவிர்த்துட்டு இவர் வந்து அந்த விளக்கினுடைய வெளிச்சத்துல தான் இது பண்றாரு. எளிமையா வந்து வாழ்ந்துட்டு வர்றாரு. இவருடைய வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கை. கூரை வீட்டுல வாழ்றது எனக்கு அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி ஒரு எளிமையான ஒரு தன்மை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா 60 வயசு, 60 வயசுல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இது பண்றாங்க, 60வது கல்யாணம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க இல்லையா?
நான் கேட்கணும்னு நினைத்தேன். இந்த இடம் மிக முக்கியமான 60 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு ஒரு மனுஷன் எனக்கு இனிமே வேணா நான் துறவரம் போறேன் அப்படிங்கிறதெல்லாம் என்ன, எப்படி அந்த முடிவை எடுத்தார், எதற்காக எடுத்தார்? ஏதேனும் சங்கடங்கள் இருந்ததா குடும்பத்துல?
குடும்ப வாழ்க்கையில சங்கடங்கள் அவருக்கு இல்லவே இல்லை. அதாவது வந்து அந்த இடத்துல கூட மனைவியை கூட தனக்கு வந்து தமிழ் பணி ஆற்றுவதற்கும் பக்தி இலக்கியங்களை வந்து மக்களுக்கு பரப்பணுன்றதுக்காக மனைவி கூட தொந்தரவா இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இவர் இந்த முடிவை எடுக்கிறாரு, துறவு. அது மட்டுமல்ல, இயற்கையோடு சேர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு இது. அதாவது அந்த விளக்க வச்சுலாம் படிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய எளிமையா இயற்கையோட வாழணும் அப்படின்றது தான். அதுக்காக தான் இவர் வந்து 60வது கல்யாணம், அதாவது மனைவிக்கு 60 ஆண்டுகள் தன்னோடு மனைவியோட சேர்ந்து வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை வந்து முடிச்சுக்கிட்டு, நான் திருமண வாழ்க்கையில வாழ்ந்தது போதும், இனிமேல் நான் துறவற வாழ்க்கையை வந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு துறவரம் வந்து போன்றாரு. மதுரை ஆதீனத்தை தான் இவர் தொடர்பு கொள்றாரு. தன்னுடைய எண்ணத்தை வந்து சொல்றாரு, நான் வந்து துறவரம்
அப்போ உள்ள மதுரை ஆதீனம்.
நான் வந்து ஆமா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் துறவரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நான் துறவரம் போன்றதற்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி இவருடைய செய்தி அங்கே போகிறோன்னு அவங்களும் ஏற்றுக்கிட்டு சரி துறவரம் வந்து நீங்கள் பண்ணுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி துறவரத்தில் வந்து கொண்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த துறவரத்தில் போன பிறகு பக்தி இலக்கியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து வளர்க்கப்படுறாரு.
பக்தி இலக்கியங்களை
பக்தி இலக்கியங்கள்
ஐயாவுடைய அந்த துறவரம் பூண்டதுக்கு அப்புறம் ஒரு எளிமை துறவரம், எளிமையா இருக்கிறவங்க தான் துறவரத்தை நோக்கி பெரும்பாலும் நகர முடியும். அதுவும் ஐயா எளிமையா இருந்தவர் மட்டுமல்ல, எல்லாமும் இருந்தும் எளிமையாக இருந்தார் அப்படிங்கிறது தான் நீங்க குறிப்பிட்டதுல மிக முக்கியமான ஒன்று. அவரால் வந்து எல்லாம் வாங்கிட முடியும் அந்த நேரத்துல. அப்போ கவிதை எழுதி ஒரு மனுஷன் வந்து 115 ரூபாய் பரிசு பெற்று, இது 120 ரூபாய் பரிசு பெற்ற ஒரு மனிதன் வந்து அந்த நேரத்துல 120 ரூபாங்கிறது இப்போ 1 கோடி ரூபாய்க்கு சமம்.
120 ரூபாய், 1 கோடி ரூபாய்.
அது இருந்தாலும் ஐயா இப்படி துறவரம் பூண்டும் போது அவருடைய இறுதி காலங்கள் எப்படி இருந்துச்சு?
இறுதி காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே தமிழ் நோக்கி தான் இருந்தது. அதாவது வந்து இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவிதை மூலியமாவும் வந்து இது பண்ணிட்டாரு, மொழிபெயர்ப்பு மூலியமாவும் இது பண்ணிட்டாரு. அதாவது வந்து மக்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கியங்கள், சொற்பொழிவுகள் இது எல்லாமே நடத்திட்டாரு. அப்புறம் வந்து கலை சிற்பங்களையும் வந்து தமிழ்ல வந்து இப்படி எல்லாம் வந்து உணர்த்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாமே உணர்த்தினாரு. கடைசியில இருந்த ஒரே ஒரு பாட்டு பக்தி இலக்கியங்களை வந்து வளர்க்கணும். எல்லாமே வளர்த்துறாரு, எல்லாமே இது பண்றாரு. கடைசியில அந்த பக்தி இலக்கியங்கள் நோக்கி தான் வந்து நகர்றாரு. அந்த பக்தி இலக்கியங்கள் எல்லாமே அந்த காலத்துல வந்து சமஸ்கிருதத்துல வந்து நிறைய இருந்தது. அந்த சமஸ்கிருதத்துல எல்லாமே வந்து தூக்கி எறிஞ்சிட்டு நம்ம தமிழ் மூலியமா வந்து எல்லாமே இலக்கியங்களை வந்து வளர்க்கணும் அப்படின்றதுனால தான் நிறைய தமிழ் இலக்கியங்கள் எல்லாம் வளர்த்துருக்காரு. அதே மாதிரி தேவார பாடல்கள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேக்கிழார் திருத்தொண்டர் புராணம், பெரிய புராணம், இது எல்லாமே வந்து இதெல்லாம் தமிழ் மொழியில வந்து கொண்டு வர்றாரு. நிறைய பக்தி இலக்கியங்கள்ல வந்து போறாரு. இதுதான் வந்து தன்னுடைய வழியை வந்து போயிட்டே இருக்காரு. போயிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய 80வது வயதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பேரூர் அப்படின்ற ஒரு இடத்துல சமாதி அடைகிறாரு.
துறவரம் பூண்டு அப்படியே சமாதி ஆயிறார்.
அப்படியே சமாதி ஆறாரு. அந்த ஊர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்குன்னு ஒரு கோயில் அமைச்சு, குகை கோயில் ஒன்று அமைச்சு, அந்த கோயில்ல இன்னைக்கும் வந்து மக்கள் வந்து வழிபட்டுட்டு வர்றாங்க.
எங்க இருக்கு அந்த திருப்பூர்?
திருப்பேரூர் அப்படின்றது கோவை பக்கத்துல பேரூர் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான் திருப்பேரூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, பேரூர் இருக்கு. மிக அழகாக ஐயாவினுடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு வழக்கறிஞருக்கு வழக்கறிஞர், பெரிய புராணத்துக்கு இந்த மண்ணு தொண்டு செய்தவர் மட்டுமில்லாமல் பக்தி இலக்கியங்களை இந்த மண்ணில் விதைக்க வேண்டும் அப்படிங்கிற மிக முக்கியமான ஒரு ஆளுமையாக இருந்த வழக்கறிஞர் எழுத்தாளர் ஐயா சி.கே.
தொண்டு செஞ்சவர்.
சுப்பிரமணிய முதலியார் அவர்களை பற்றிய ஒரு வாழ்க்கை தொகுப்பை மிக அழகாகவும்
அதே மாதிரி ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நம்ம சொல்லிடலாம். நம்ம ஃபர்ஸ்ட் கவிமணின்னு பார்த்தோம் இல்லையா? கவிமணின்றது வந்து கவிதைக்காக வந்து கொடுக்கப்பட்ட பட்டம். கடைசியில வந்து துறவரம் போன்றார் பார்த்தீங்களா? இதனால்தான் சிவ கவிமணி.
அவருடைய பட்டம், அதான் அவருடைய பெயரை முன்னாடி குறிப்பிடும் பொழுதே அப்படிதான் குறிப்பிடுவாங்க.
அது அப்படின்னு
சிவ கவிமணி சி.கே. சுப்பிரமணிய முதலியார் அப்படிதான் சொல்லுவாங்க அவரோட பெயரை.
சுப்பிரமணிய முதலியார். அதனாலதான் அந்த சிவ கவிமணி அப்படின்றது வந்து வந்தது.
இல்ல, மிக அழகாக அவருடைய வாழ்க்கை வரலாற்றை ஒரு அரை மணி நேரத்துல எவ்வளோ செய்திகளை சொல்ல முடியுமோ அவ்வளோ செய்திகளையும் சொல்லி நிறைவு செய்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.